How is Today இருபத்து நான்கு சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று August மாத ராசிபலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். மேஷம் ஏரிஸ். பணியிடத்தில் முன்னேற்றம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பணியிடத்தில் முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சுயமுன்னேற்றம். புதிய திறன்களை கற்றுக்கொள்ள நல்ல சந்தர்ப்பம். ரிஷபம் டொரஸ். பொருளாதார வளர்ச்சி. வருமானம் அதிகரிக்கும். முதலீடுகள் நல்ல பலனை தரும். சாதனைகள். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். மிதுனம் ஜெமனாய். சமூக உறவுகள். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். புதிய தொடர்புகள் ஏற்படும். பிரபலமாகுதல். சமூக வலைதளங்களில் உங்களின் புகழ் அதிகரிக்கும். கடகம் கான்ச. சொத்து கொள்முதல். புதிய வீட்டிற்காக திட்டமிடலாம். வீட்டில் மாற்றங்கள் செய்வது சாதகமாக இருக்கும். அமைதி. மனதுக்கு அமைதியான காலம். தியானம் மற்றும் யோகா பயிற்சிகள் செய்ய நல்ல நேரம். சிம்மம் லியோ. பொது நிகழ்ச்சிகள். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை வெளியிட நல்ல நேரம். புது யோசனைகள். புதிய ஆர்வங்களை தேடி செல்லுங்கள். கலை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறலாம். கன்னி வார்கோ. புதிய திட்டங்கள். தொழில்முனைவோர் புதிய திட்டங்களில் வெற்றி பெறுவர். புதிய தொழில்முறைகளை அறிமுகப்படுத்துங்கள். அறிவுசார் வளர்ச்சி. புத்தகங்கள் வாசிப்பது, செமினார்களில் பங்கேற்பது மூலம் அறிவை மேம்படுத்துங்கள். துலாம் லிப்ரா. திடீர் வாய்ப்புகள். உங்களுக்கு திடீர் நல்ல வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்துங்கள். அழகு சாதனம். உங்களை அழகாக வைத்துக்கொள்ள புதிய அழகு சாதனங்களை சோதிக்கலாம். விருச்சிகம் ஸ்கார்பியோ. அன்பான சந்திப்புகள். நீண்ட நாள் நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திக்க நல்ல நேரம். உறவுகள். உறவுகளுடன் நெருக்கமாக இருங்கள். அவர்களால் நல்ல ஆதரவு கிடைக்கும். தனுசு சாஜடேரியஸ். பயணங்கள். பயணங்களுக்கு உகந்த மாதம். விசித்திரமான இடங்களை பார்வையிடலாம். ஆர்வங்கள். புதிய ஆர்வங்களை தொடங்கலாம். கணிதம் அல்லது அறிவியல் ஆர்வங்களை மேம்படுத்தலாம். மகரம் காப்ரகொன். அரசு வேலைகள். அரசு வேலைக்கான விண்ணப்பங்கள் சாதகமான முடிவுகளை தரும். சாதனைகள். உங்களின் உழைப்பால் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். கும்பம் அக்வேரியஸ். நவீன தொழில்நுட்பம்.
நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உங்கள் தொழிலை மேம்படுத்துங்கள். சோல் திறமை, பேச்சு திறமைகளை மேம்படுத்த நல்ல காலம். வாசிப்பு மற்றும் எழுதுதல் மூலம் திறன்களை மேம்படுத்துங்கள். மீனம் பாய்சிஸ். புதிய முதலீடுகள். புதிய முதலீடுகளில் வெற்றி பெறும். தனிநபர் முயற்சிகளில் வெற்றி. உணர்ச்சி மேலாண்மை. உங்கள் உணர்ச்சிகளை சீராக வைத்துக்கொள்ள தியானம் மற்றும் யோகா பயிற்சிகளை செய்யுங்கள்.